இன்றைக்கு இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற கோட்பாட்டுக்குள்ள எல்லா கட்சிகளையும் இணைத்து பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் சமூகங்கள், புத்திஜீவிகள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து ஒருமிக்க நின்று எங்களது பலத்தை காட்டணும் என்று சொல்லி ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள், அரியநேந்திரன் என்று சொல்லி. எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே ஒரு தளத்தில் விட்டிருந்த நாங்கள் எங்களுக்கு வந்து கட்சியை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி நாங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழ் நின்று எமது பலத்தை காட்டி எமது எங்களந்த சரியான ஒரு உரிமையை பெற்று நாங்கள் வாழணும் என்று சொல்லித்தான் எங்களுக்கு இந்த ஆசையும் நாங்கள் தளத்திலேயும் விட்டிருந்தாங்க. இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில இன்றைக்கு அரசியல் கட்சி எல்லாத்தையும் இணைஞ்சு இன்றைக்கு இந்த சிவில் சமூகங்கள், புத்திஜீவிகள், பல்கலைக்கழகங்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு ஒரு கூட்டம் ஒன்று வச்சு இன்றைக்கு இந்த அரசியல் கட்சிகள் சில கட்சிகளை இணைத்து தான் இன்றைக்கு ஒரு பொதுக்கட்டம் அமைத்து இன்றைக்கு அரியநேந்திரன் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டது. அப்ப நாங்கள் ஏற்கனவே சொன்னாங்க, இந்த அரசியல் கட்சிகள் வேண்டாம், இவங்கள் வந்து டபுள் கேம் விளையாடுவாங்கள், இஞ்சாலயம் பாடி இஞ்சாலயம் பாடி அங்கேயும் நக்கி போட்டு இங்கேயும் வருவாங்கன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு அதே போல செய்து காட்டி போட்டாங்க. இன்றைக்கு ஒரு டெலிபோன் வந்த உடனே துண்டை காணும் துணியை காண்டு போய் அங்கே போய் காலில் விழுந்து நிற்கிறாங்க. இன்றைக்கு அது சைத்தா இருக்கலாம், அது ரணிலா இருக்கலாம். இன்றைக்கு எங்களது பிரச்சனையை எவன் எந்த பிரச்சனைக்கு சரியான முறையில் ஒரு தீர்வு கண்டவன், உண்மையின்படி மனோ கணேசன் என்றவன் உண்மையின்படி சைத்தோடு ஒரு கோரிக்கை வச்சு எத்தனை அம்சம் நிறைவேற்றி ஒரு கோரிக்கை ஒன்று வைத்து கைச்சாத்திடப்பட்டிருக்கு. அதை மக்கள் மத்தியில இன்றைக்கு அந்த மனோ கணேசன் காட்டியிருக்கிறார். நீங்கள் அப்படி ஏதாவது செய்திருக்கிறீர்களா? காலங்காலமாக அவங்க வாயால சொல்றதை கேட்டு அவங்க தாரதை வேண்டி போட்டு தமிழ் மக்களுக்கு துரோகம் தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படியா கொத்தவர்களை இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில இந்த கூட்டத்துக்குள்ள இவங்களை இன்றைக்கு இவங்க டபுள் கேம் விளையாடி இன்றைக்கு இவங்களை என்ன செய்து விட்டாங்க? தங்களோட நரி குணத்தை இப்போ காட்டிக்கிட்டாங்க. அதுல ஒருத்தருக்கு வந்து தான் நீங்கள் ஆதரிக்கோ தான் வேண்டாம் உனக்கு முதலமைச்சர் அமைச்சர் பதவி தர்றேன்னு சொல்லி அதுவும் ஒருத்தருக்கு ஒப்பந்தம் வச்சு கிடக்கு. அப்ப இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, தமிழர் எங்களது நிலைமையை யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு சத்தம் இல்லாமல் இன்றைக்கு விகாரி அமைச்சு கொண்டு வராங்க. தமிழ் பிரதேசங்களில் வடக்கு கிழக்கில வந்து சத்தம் இல்லாமல் விகாரி அமைக்கிறாங்க. சத்தம் இல்லாமல் இன்றைக்கு சரணாலயம் என்ற போர்வையில ஆறுகள், குளங்கள், குட்டிய குட்டிகள், நீரேரிகள் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு கொண்டு வராங்க. அதே மாதிரி வனவளங்கு வன வளர்ப்பு பாதுகாப்பு திணைக்களம் என்ற போர்வையில இன்றைக்கு எங்களது மக்களுக்கு காணி கரியோரம் எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு வராங்க. தொல்பொருள் திணைக்களமும் வந்து சத்தம் இல்லாமல் சகல இடங்களையும் பிடிச்சு அவங்களுக்கு விராய அமைப்பு விகாரைகள் அமைக்கிறதுக்குரிய இடங்களை வகுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி சத்தம் இல்லாமல் கடலை ஆக்கிரமிக்கிறாங்க. இன்றைக்கு சத்தம் இல்லாமல் பல்தேசிய கொம்பனிகளுக்கு சில நாடுகளுக்கு இன்றைக்கு எங்களோட கடலை வித்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் இப்படியே இந்த நிலைமை வருமாக இருந்தால் நாளைக்கு நாங்கள் எல்லாரும் குண்டி மண்ணத்தடி கொண்டு இன்னும் ஒரு நாட்டில் போய் இடம்பெயர்ந்து நாங்கள் எங்களது வாழ்க்கையை கொண்டு வந்து காலம் பெருசா இல்லை, கனகு தூரமே இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் என்ற ஒரு போர்வைக்கு இல்லை இந்த அரசியல் கட்சி வந்து இன்றைக்கு இந்த தமிழ் வேட்பாளரை குழப்பி தாங்கள் குளிர்காயணும் என்று சொல்லி ஒரு சில நச்சு பாம்புகளோட சேர்ந்து இன்றைக்கு எங்களை கொண்டு வந்து தள்ளி விட்டுருக்காங்க. இன்றைக்கு இந்த நச்சு பாம்புன்னு சொன்னால் எல்லாருக்கும் விளங்கணும். காலங்காலமாக எங்களது பிரச்சனைக்குரியவர் ஒரு நச்சு பாம்பு தான். அந்த நச்சு பாம்பு இன்றைக்கு போன் அடித்த உடனே அங்கே போய் உடுப்பில்லா நான் நினைக்கிறேன் போட்டை அட்டியோடய ஓடி இருப்பாங்க அவங்க. அவ்வளவு தூரத்துக்கு போய் நிற்கிறாங்களே என்று சொன்னால் சரி போன் நீங்கள் அவர் என்ன சொன்னவர்? அவர் வாயால சொன்னவரா தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையை தான் தீர்க்கிறேன்னு சொல்லி ஏன் நீங்கள் கச்சாத்துட்டுக்கலாமே? ஒரு நாலு பேர் அல்லது வெளிநாட்டு தூதரங்களை வெளிநாட்டு அமைப்புகளை கூப்பிட்டு இன்றைக்கு நாலு பேருக்கு முன்னால நீங்களும் சேர்ந்து இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா எங்களுக்கு தான் இன்றைக்கு ஆட்சியில தான் வென்றால் தான் இதை செய்து தாரேன்னு சொல்லி அவரோட ஒப்பந்தம் செய்திருக்கலாம், கைச்சாத்துட்டு இருக்கலாம், அல்லது சைத்தோடையும் கைச்சாத்துட்டு இருக்கலாம். நீங்கள் அவன் ஒருத்தன் வாயால சொல்றாருன்னு கேட்டு போட்டு அங்க போய் படம் காட்டி கொண்டு நிற்கிறீர்கள். நீங்கள் அப்படியாக அந்த படம் காட்டக்கூடிய ஏன் பிற தமிழ் கூட்டமைப்புல வந்து நீங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர்களை இவங்க ஏன் இழுத்த நீங்கள் இந்த எங்கட இந்த எங்கள தமிழ் வேட்பாளருக்குரிய ஒப்பந்தம் போட்ட ஆட்கள் இருக்கிறதால இன்றைக்கு சிவில் சமூகங்கள் எல்லாரும் சேர்ந்து இவங்களை நாங்கள் ஏற்கனவே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தான் நீங்கள் இழுத்த நீங்கள். இன்றைக்கு அரசியல் கட்சி இல்லாமல் ஒன்றும் செய்யலாத அவங்களை நாங்கள் ஒன்றிணைத்து தான் நாங்கள் பயணிக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு பயணத்தை காட்டி விட்டாங்க. பார்த்தீங்களோ, உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டி போட்டு இன்றைக்கு ஓடிக்கிட்டாங்க. அது ஒரு போன் வந்த உடனே அங்க நிற்கிறாங்க. ஏற்கனவே இவங்களுக்கு பெட்டி மாற்றப்பட்டு விட்டது, எல்லாருக்கும் கோடி கோடியாக அள்ளி கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு வேண்டி போட்டு அவங்க நரிக்கூடத்தை காட்டி போட்டாங்க. உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு எங்கள் தமிழ் மக்கள் படுற கஷ்டம், இன்றைக்கு நாங்கள் படுற வேதனைகள் யாருக்கு புரியும்? அவங்க காலங்காலமாக தாங்கள் காலாட்டி கொண்டு ஏசி கார்லையும் ஏசி வீட்டிலையும் தங்களோட பெண்டில் உள்ள சுகமும் அமைச்சொண்டு அனுபவிச்சு கொண்டு இருக்கிறாங்க. உண்மையாக இவங்க எல்லாம் ஒரு கேவலம் கெட்ட ஒரு சூடு சுரணை இல்லாத ஒரு ஒட்டுண்ணியல். உண்மை தமிழர் என்ற ஒரு ரத்தம் அவங்க உடம்புல இல்லை. தமிழர் என்ற ஒரு ரத்தம் சூடு சுரணை இருந்திருந்தால் அவங்க இப்படி போயிருக்க மாட்டாங்க. கேட்டால் தாங்கள் அந்த இயக்கத்தில இருந்து போராடினார்கள், இந்த இயக்கத்தில இருந்து போராடினார்கள், இந்த இடத்துல இருந்து கிழிச்ச நாங்கள் மக்களுக்கு போயிடும். அங்கே எனக்கு வாயில வருது வேற விதமாக வருது. என்னத்தை கிழிச்ச நீங்கள் இங்க எல்லாரும் ஏசாவங்களை எங்களை எல்லாரும் வித்து எங்களை வித்தெல்லாம் பிழைச்சு கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு எந்த எங்களோட மக்கள் வர்ற கேவலம் தெரியாது. இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, எவனாவது வாய திறந்து இன்றைக்கு போர் போர் முடிஞ்சு இன்றைக்கு அலௌன்ஸ் பண்ணப்படுது. ஒரு நாள் பயிற்சி எடுத்தாலும் சரி, பத்து நாள் பயிற்சி எடுத்தாலும் சரி, ஒரு வருஷம் பயிற்சி எடுத்தாலும் சரி, இருபது வருஷம் பயிற்சி எடுத்து இருந்தாலும் சரி, பாருங்கோ நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாட்களே உங்களை விசாரிச்சு போட்டு உங்களை பெற்றோரோட திருப்பி நாங்கள் ஒப்படைப்போம்னு சொன்ன உடனே பெற்றோராக கூட்டி கொண்டு ஒப்படைச்ச மக்கள் பிள்ளைகளை கொண்டே பெற்றோராக கொண்டே ஒப்படைச்சது. இந்த எது அதுக்கு அவராக அது வாய் திறந்தோ அதை பற்றி கேள்வி கேட்டிருக்கணும். ஆ நீங்கள் ஒட்டு நீங்கள் நக்கி கொண்டிருக்கிறீர்கள், நக்கி தின்னு கொண்டிருக்கிறீர்கள், இல்லை நக்கி தின்னீங்களே. உங்களுக்கெல்லாம் நீங்களே தமிழர் என்று சொல்றதுக்கு பக்கம் எங்களுக்கு பக்கமா இருக்கு. உங்களுக்கு உங்களை பற்றி கதைக்கவே எங்களுக்கு பக்கமாக கிடக்கு. இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் குடைக்குள்ள பலமா நின்று கொண்டு அவன் கூப்பிட்டா வா வர சொல்லி கூப்பிட்டா நீ இரு, முதல் நாங்கள் எங்களுடைய ஒற்றுமையா நின்று நாங்கள் எங்கள் இந்த வெற்றியை உறுதிப்படுத்தி போட்டு உங்களோட கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும். அதை நாங்கள் போற்றி இருப்போம். இன்றைக்கு நீங்கள் அங்காலே நின்று இஞ்சாலே நின்று இந்த தமிழ் வேட்பாளரை குழப்பி நீங்கள் கூட்டி குட்டு குட்டியாடி அதுக்கு தான் உங்களை பூந்தறீங்கள். குட்டியை குழப்புறது இந்த குட்டியை குழப்பி போட்டா நீங்கள் இப்ப போயிருக்கிறீர்கள். ஆ இன்றைக்கு எங்கள் கிராமங்கள் எங்கள் மக்கள் எங்கள் இந்த பிரதேசம் எல்லாம் பறிபோய் கொண்டிருக்கு.
முற்றுமுழுதாக நீங்கள் என்னத்தை வச்சிருக்கிறீங்க? இன்றைக்கு பலாலி இந்த சுற்றளவை யோசிச்சு பாருங்க, எந்த அளவு தூரம் எங்கள் இந்த பிரதேசம் பிடிபட்டிருக்குன்னு சொல்லி. காங்கிரஸ் பார், ஒவ்வொரு இடத்திலையும் முழுக்க முழுக்க பிடிபட்டு கொண்டிருக்கு, எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க. திரும்பி பத்தாயிரத்துக்கு பிறகு மீன் வளப்பண்ட போர்வையில நண்டு வளப்பு அட்டை வளப்பட்ட போர்வையில முழுக்க ஆக்கிரமிக்கிறாங்க. இன்றைக்கு முதல் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா வரக்கு முதல் இந்த கடத்தொழில் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வரக்கு முதல் எங்களை இந்த கிராமங்கள் வந்து இப்படி போக இல்லை, விகாரைகள் அமைக்கப்படவில்லை. அப்ப இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, எங்கட மக்கள் நீங்களும் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு காலத்துல இன்றைக்கு எங்கள் மக்கள் எல்லாம் நாங்கள் பலமா இருந்தாங்க. கடத்தொழில் மக்கள் என்றாலும் சரிதான், எல்லா மக்கள் என்றாலும் சரி, கடத்தொழில் மக்கள் நாங்கள் ஒரு நேரத்தில் இந்த இக்கட்டான சரியான சூழ்நிலை பிரச்சனையே இல்லை. இன்றைக்கு இதே இந்த யாழ்ப்பாணம் கச்சேரியை பத்து பதினோரு நாள் நாங்கள் துறக்கப்படாமல் மறுத்து போராட்டம் நாங்கள் இனிமே என்ற பிரச்சனையே இல்லை. எத்தனையோ பிஸ்தனை காட்டி எங்களை விரட்டுறாங்க, நாங்கள் விட இல்லை, ஒத்து போய். அப்ப நாங்கள் பலமா இருந்தாங்க, எங்களது சமூகம் பலமா ஒத்துழைப்பா இருந்தது. அது கடத்தொழில் அமைத்து அமை அமைப்புகளோடு சேர்ந்து பொதுமக்களும் எங்களுக்கு அடுத்தது பொது சிவில் நிர்வாகங்களும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து எங்களை எல்லாரையும் பிரித்து இன்றைக்கு ரணில் அண்டையிலேருந்து இன்றை வரை அதைத்தான் செய்து கொண்டிருக்கார். அவரோட சேர்ந்து எங்களது கடத்தொழில் அமைச்சரும் எங்களோட சங்கங்கள் எல்லாத்தையும் பிரித்து தங்களந்த தங்களந்த கையா தங்களந்த கையுக்களை வச்சுக்கொண்டு இன்றைக்கு எல்லாரும் சிதறடித்து பவரை குளிராக கொண்டிருக்கிறாங்க. உண்மையின்படி உண்மையின்படி தமிழ் உணர்வு, தமிழ் இரத்தம், தமிழ் மக்களுக்காக போராடுகிற என்று சொல்றவங்க எல்லாரும் இவங்க எல்லாரும் ஒரு கேவலம் கெட்ட மனுஷர்கள். இவங்க இனிமேல் வாயே திறக்கக்கூடாது. தமிழ் மக்களுக்காக நாங்கள் போராட்டம் துவங்கினார்கள், துவக்கு தூக்கினாங்க சொல்லி இவங்க தூக்க சொல்லக்கூடாது. இந்த பழைய வரலாறு சொல்லிவிட தாங்கள மாதிரி ஒரு ஆட்கள் என்ன கிழிச்ச நீங்கள் ஆ என்னத்தை செய்த நீங்கள் இந்த மக்களுக்கு? இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சதுன்னு இன்றைக்கு பதினஞ்சு வருஷமாச்சு என்ன செய்த நீங்கள்? ஆ போய் ஒட்டுனியா ஒட்டுவியல், போய் அங்கே போய் அடுக்கடியா போய் படுக்கிறீர்கள் பே போட்டு. இந்த இந்த மக்களுக்கு என்ன செய்றீங்க? பிறகு கோல் அடிச்ச உடனே அங்கே ஓடி போய் நிற்கிறீர்கள். இதைத்தானே செய்து கொடுக்கிறீர்கள். அப்ப இவங்களை நம்பியா எங்கட மக்கள் எங்கட மக்கள் ஒன்றிணைகிறது? ஆ இன்றைக்கு நாங்கள் ஓரளவில் செய்து இந்த தமிழ் கூட்டமைப்பு கொண்ட ஒன்றை உருவாக்கி இன்றைக்கு வடக்கு கிழக்கில் எல்லா தமிழரும் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரு உடையங்களை என்று எங்கட பலத்தை காட்டுறோம்னு சொல்லி துவங்கினாலும் அதையும் வந்து இந்தியாவில் வந்து குழப்பி போட்டு அங்கால போய் நக்க போட்டாங்க. ஆனா இது வந்து நீங்கள் எங்கேனாலும் போங்கோ, நீங்கள் யார்கிட்டையும் காலில் போய் விழுங்கோ, நீங்கள் எவ்வளோத்தையும் வேணுங்கோ, கோடியை வேணுங்கோ, கோடிக்கு மேலால மில்லியன் பில்லியன் கணக்கில் வேணுங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா எங்கட தமிழ் மக்கள் தயவு செய்து உங்களை மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் இதை உணர்ந்து கொள்ளணும், புரிஞ்சு கொள்ளணும். தயவு செய்து அது கொழும்பா இருக்கலாம், புத்தளமா இருக்கலாம், சிலாவம் இருக்கலாம், எங்கே இருக்கலாம், எல்லாரும் சகல பேரும் ஒரு கிளை இல்லை. எங்களால் தமிழ் வேட்பாளர் என்று ஒரு ஆளை நிறுத்தி இருக்கிறோம், அரியந்திரன் நிறுத்தி இருக்கிறோம். அவருக்கு நேரம் ஒரு புள்ளடி தான். வேற இந்த விருப்பு வாக்கு வெறுப்பு வாக்கு ஒன்றுமே போடக்கூடாது. அது ஒரு தாடி நாய் என்று சொல்லி இருக்குது. அது தமிழ் வேட்பாளருக்கு ஒரு போட்டை போட்டு விருப்பு வாக்கு ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூன்று பேருக்கு போடலாம் வேண்டும். இந்த இந்த நாயல் இந்த கதையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாட்டை குட்டிச்சோறாக்கி போட்டு இப்போ ஒன்று ரெண்டு மூன்று அவரை கீழால போட்டுட்டாங்க அவருக்கு.
தயவு செய்து ஒரு புள்ளடி தான் தமிழ் வேட்பாளர் என்ற ரீதியில ஒரு புள்ளடி தான் போடணும். தயவு செய்து இந்த எங்களோட தமிழ் மக்கள் அனைவரையும் நாங்கள் மன்றாட்டமாக கும்பிட்டு கேட்கிறோம். தயவு செய்து எங்களுக்கு தமிழ் மக்கள் நாங்கள் ஒரே காலுக்கு கீழே ஒரு குடையின் கீழே நாங்கள் பலமா நின்றாதான் நாளைக்கு எங்களோட பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு கட்சி இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கு. இந்த முப்பத்தி ரெண்டு பேர் என்று சொன்னால் சில அரசியல்வாதிகளால் பிரிக்கப்பட்டு நீங்கள் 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 என்று கேட்டு போட்டு பிறகு ஒன்று சேர்க்கிறோம். தங்களை ஒன்று சேர்த்தா தான் தாங்கள் பல வரலாம் சொல்லி இந்த யுவா முப்பத்தி ரெண்டு வாக்கு முப்பத்தி ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒருதன் தன்னும் எங்களது தமிழ் வேட்பாளர் தவிர ஒருதன் தரும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தாங்கள் இதைத்தான் செய்வோம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்களா? அதுல பதியப்பட்டிருக்கா? நான் உண்மையின்படி நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் மக்களோட பிரச்சனை நான் கட்டாயமா இந்த இந்த ரீதியில நான் தீர்த்து வைப்பேன் என்று எவனாவது ஒருதன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லட்டுக்கு எவன் என்றாலும் இதுல ஜனாதிபதி தேர்தல் தமிழ் வேட்பாளர் அரியநே அரியநேந்திரனை தவிர மற்ற எவனாவது ஒரு வார்த்தை சொல்லட்டுக்கு நாங்கள் எங்களோட தமிழ் மக்களோட பிரச்சனை நாங்கள் தீர்ப்போம். ஒரு தீர்த்து நாங்கள் சந்தோஷமா சிங்களரும் தமிழரும் ஒன்றாக நாங்கள் சந்தோஷமா வாழுவோம். இவைக்குரிய தீர்வை கொடுத்து இவை சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எவன் விஞ்ஞா தேர்தல் விஞ்ஞானத்தில் கொடுத்தவன். ஆனா இந்த இருந்து கூப்பிட்டு போன் அடித்த உடனே நேசவங்கள் குளிச்சோண்டு இருந்தா உடுப்பில்லாமல் ஓடி இருப்பாங்க. அப்படித்தான் அங்கே போய் நின்றுருக்காங்க. அடித்த உடனே போயிட்டாங்க. இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் என்ன சொல்லியிருக்கிறேன், அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்கு? நாங்கள் கூடி தீர்மானித்து முடிவெடுத்து இதுக்கு என்ன செய்யலாம் எப்படி செய்யலாம் கதைச்சு தான் முடிவு கடிதங்கள் போடுவோம்னு சொன்ன இடத்துல நீங்கள் உடனே போயிட்டீர்கள். ஏற்கனவே நீங்கள் பெட்டி பெட்டியாக வேண்டி போட்டீர்கள், அமைச்சர் பதவி தாரன்று ஓமண்ட நீங்கள் கேட்டு வேண்டி நீங்கள் உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும். நீங்கள் இன்றைக்கு நேற்று நாங்கள் வரையில. எனக்கு இன்றைக்கு அறுபத்தி ரெண்டு வயசாச்சு. உங்களை விட நானும் மூத்தவனாகவும் இருக்கிறேன். நானும் இருபத்தி ரெண்டு வயசுல இதோட ஊறினான். இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேயே தான் நான் ஊறினான். எவன் எப்படி எந்த புத்துக்கு என்ன பாம்பு இருக்குன்னு தெரியும். எவனாவது விரும்பினா கதைக்கிறேன்டா வா கதைச்சு பார்ப்போம். இந்த போராட்டக்காரர் போராட்டத்தை சொல்லிட்டே இல்லை, அந்த அமைப்பு இந்த அமைப்புன்னு சொல்லி எல்லா அமைப்பையும் எங்களுக்கு தெரியும். எவன் அவன் எங்கே எங்கே என்னென்ன செய்தவன் தெரியும். நாங்கள் வாய் திறக்கிற இல்லை, உங்களை நாரம் பண்ண மாட்டேன். இனிமேலும் நான் இனிமேலும் இப்படி போவேன் இருந்தால் கட்டாயம் நாங்கள் பழசு எல்லாத்தையும் கதைக்க வேண்டி வரும். எங்களுக்கு பழசுகளும் தெரியும், நாங்கள் குழந்தைகள் இல்லை. நீங்கள் மற்ற இங்கே உள்ளவர்கள் எல்லாரையும் ஒன்றும் வாய் திறக்க மாட்டாங்க. சூப்பியை வாய்க்க வச்சா சூப்பை தெரியாத மக்களை நினைச்சு போடாங்க. சூப்பியை கடிச்சு போட்டு உங்களுக்கு மற்ற வேலை செய்யக்கூடிய மக்களும் இருக்கிற என்னத்துக்கு எங்களுக்கு பிரச்சனைகளை போவான் என்று சொல்லி மக்கள் ஒதுங்கி இருக்கிறே தவிர மக்களுக்கு எல்லாம் தெரியும் தெரியாமல் இல்லை. ஆனால் உங்களை எல்லாம் புறந்தள்ளி உங்களை ஒதுக்குற காலம் வந்துட்டுது. தயவு செய்து நான் எங்கட மக்களை கேட்டுக்கொள்றது இதுதான். தயவு செய்து தமிழ் மக்கள் எங்கே இருந்தாலும், இலங்கையில் எங்கே இருந்தாலும், சந்து பொந்தோட்டு எங்கே இருந்தாலும், இலங்கைக்குள்ள ஒற்றுமையாக ஒற்றுமை ஒருங்கிணைச்சு தமிழ் வேட்பாளர் வேட்பாளருக்கு போட் பண்ணுங்க.
அரியந்திரத்துக்கு ஓட் பண்ணி நாங்கள் தமிழர் எல்லாம் ஒரு ஒரு குடையங்களை நின்று எமது எங்களந்த பலத்தை காட்டினாத்தான் நாங்கள் எங்களந்த சுயமாக வாழ்றதுக்குரிய ஒரு தீர்வு ஒன்றை நாங்கள் காணலாம். இல்லையா இவங்களை போல இந்த நக்கி திண்ணியால் ஒட்டி திரிகிறவங்களோட சேர்ந்து இவங்க போய் சேர்ந்து இவங்களை வேறு இருப்பமா இருந்தால் நாங்கள் குறுகிய காலத்தில் எங்களது எங்களது இடத்தை எங்களது எங்களது சொந்தமான இடங்களை விட்டு அந்நிய நாட்டுக்கு நாங்கள் இடம்பெற வேண்டிய ஒரு கட்டம் பெறும். அது வெகு விரைவில் இல்லை. இவங்களை எல்லாரும் அடித்து துளைச்சு இவங்களை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு நாங்கள் ஒன்றுங்களை நின்று கொண்டு திருப்பி நாங்கள் <clears throat> நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் நாங்களே தீர்மானிக்கணும் எங்களது தொகுதிக்கு யாரை வைக்கலாம் என்று சொல்லி, எங்களோட தொகுதிக்கு இன்னாரை வச்சா தான் எங்களோட பிரச்சனை தீர்க்கலாம்னு சொல்லி நாங்களே தீர்மானிச்சு அவனைத்தான் நிறுத்தணும். இவங்களை எல்லாரும் நீங்கள் எதிர்பார்த்து இவங்களோட இவங்களை கனவுலே நினைக்காங்க, உங்களை தூக்கி எறிஞ்சு போட்டு இதைத்தான் நாங்கள் செய்யணும். தமிழ் மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது தான். இலங்கையில் எங்கே இருந்தாலும் ஒரு கிடையங்களை நிற்கணும், ஒரே போட் தான். அது வந்து தமிழ் வேட்பாளர் அரியந்திரத்துக்கு ஒரே போட் தான். விருப்ப வாக்கு வெறுப்பு வாக்கு ஒன்றும் போடக்கூடாது. தயவு செய்து எல்லாரும் ஒரு முறையில் வரணும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. எங்கள் இந்த தமிழ் வேட்பாளர் இருந்த பொதுச்சபை உறுப்பினர்கள் இன்றைக்கு வந்து இன்னும் தேர்தலுக்கு குறுகிய காலம்தான் இருக்கிறது. அடுத்த மாதம் இருபத்தோராம் தேதி தேர்தல் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு வந்து பதிமூன்று பதினாலாவது தேதி பதினாறு ஆச்சு. இதுவரையில இந்த தமிழ் வேட்பாளர் கூட்டமைப்புகள் வந்து சிவில் அமைப்புகள் வந்து உண்மையின்படி ஒவ்வொரு கிராமம் கிராமமாக இறங்கி ஒவ்வொரு சன சமூக நிலையங்கள், ஒரு ஒவ்வொரு மீனவ அமைப்புகள், அடுத்தது பலதனி அபிவிருத்தி சங்கங்கள், இப்படி சல சகல அமைப்புகளையும் சந்தித்து எங்களந்த வேட்பாளருக்குரிய சரியான முறையில் அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தி அந்த மக்களை எங்களுக்கு கீழே எங்கள் இந்த வேட்பாளருக்கு ஓட் பண்ணணும்னு சொல்லி இதுவரையில இறங்கிடு. ஆனால் காலம் குறியிட்டுது. அப்ப இதுக்கு இந்த தமிழ் வேட்பாளர் இந்த கூட்டமைப்பை என்ன செய்தன்னு சொல்லி எங்களுக்கு விளங்கு. கட்டாயமாக உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கையை வந்து உடனடியாக இறங்கணும். இறங்கி ஒவ்வொரு கிராமம் கிராமமாக போய் எல்லா மக்களையும் சந்திக்கணும். கடத்தொழில் அமைப்பிட்டாலும் சரி, அடுத்தது பரதனை அபிவிருத்தி சங்கம் என்றாலும் சரி, அடுத்தது வந்து இப்போ வேறு வேறு அமைப்புகள் எல்லாமே இருக்குது, கிராம சன சமூக நிலையங்கள், மாதர் சங்கங்கள், இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு குழு குழுக்களாக போய் அந்த மக்களுக்கு பிரதிநிதிகளை சந்தித்து அந்த பிரதிநிதிகளோட ஒரு கூட்டங்களை போட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். இந்த எங்களது நிலைப்பாடு என்ன, தமிழக நிலைப்பாடு என்ன, இப்படியே போவோமா இருந்தால் நாங்கள் என்ன செய்ய போறோம்? இன்றைக்கு இலங்கையை விட்டு நாங்கள் எங்களது இடங்களை விட்டு வெளியில வெளியில ஓட வேண்டிய ஒரு கட்டம் சூழ்நிலை வந்துட்டு இருக்கு. அதுக்கு நாங்கள் இப்படி ஒரு தமிழ் வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறோம். உடனடியாக எல்லா மக்களுக்கும் அந்த தமிழ் வேட்பாளரை கட்டாயமாக ஓட் பண்ணணும்னு சொல்லி அதே கட்டத்தில் வந்து இன்றைக்கு தமிழ் வேட்பாளர் கூட்டமைப்புக்குள்ள இணைஞ்ச இந்த அரசியல்வாதிகள் இன்றைக்கு இன்றைக்கு ஒரு சொல்லு சொன்னோடு ஓடிட்டாங்க. அவங்கள திருப்பி இணைக்கக்கூடாது, திருப்பி இந்த கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரக்கூடாது. இவங்கள் கொண்டு வருவார்களா இதுக்குள்ள வருவாங்களா இருந்தால் இந்த தமிழ் கூட்டமைப்பையும் குழப்பி எல்லாரையும் கூத்தாடி போட்டு தாங்கள் குளிர்காஞ்சு கொண்டு இருப்பாங்க. தயவு செய்து பொது அமைப்புக்கு நான் அந்த பொது தமிழ் வேட்பாளர் பொது அமைப்புக்கு நான் சொல்கிறேன், தயவு செய்து இவங்களை திருப்பி இதுக்கு எடுக்கக்கூடாது. நீங்கள் எடுப்பீங்களா இருந்தால் அது வந்து நீங்களும் வந்து இதில் வந்து ஒரு சிவில் அமைப்புன்னு சொல்றதுக்கு இந்த விதமான அருகதையும் இல்லாத ஆட்களாக தான் நீங்கள் இருப்பீர்கள். ஏனென்று சொன்னால் எந்த மனசுக்கு பட்ட நான் தனிப்பட்ட ரீதியிலே இந்த மனசுக்கு பட்டதை தான் நான் சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து இதில் நிறுத்துங்க. இன்றைக்கு உண்மையின்படி சிவில் அமைப்புன்னு சொல்லியிருக்கிறார்கள், சிவில் அமைப்பு அவங்க அரசியல்வாதிகள். இன்றைக்கு சிவில் அமைப்பு வென்றிருக்கா இல்லை அரசியல்வாதிகள் வென்றிருக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு விளங்கா கிடக்கு. இன்றைக்கு சிவில் அமைப்பு போட நின்றுட்டு இன்றைக்கு ஓடிட்டாங்க அரசியல்வாதிகள், தங்களோட குணத்தை காட்டி போட்டாங்க. தாங்கள் அரசியல்வாதிகள் தான் சொல்லி குணத்தை காட்டி போட்டாங்க. அவங்க இந்த குணத்துக்கு எடுபடாமல் தயவு செய்து எங்களது பொது கட்டமைப்பு இனிமேல் அவங்களை உள்வேண்டாமல் தயவு செய்து எங்களது மக்கள் மத்தியில் இறங்குங்க. மக்கள் மத்தியில் இறங்கி மக்களுக்கு சந்து பந்தெல்லாம் போய் பிரச்சாரம் செய்யுங்க. எங்களது நிலப்பாடு இதுதான். எங்கட கடத்தொழில் மக்கள் படுற துன்பங்களை வந்து இன்றைக்கு கரையோரத்தில் எல்லாரும் அறிஞ்சு கொண்டிருக்கிறார்கள், எல்லாரும் கொதிச்சு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு என்னென்று சொன்னால் உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட தொழில் இந்த இழுவமடி ட்ரோலர் தொழில். அன்றைக்கு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் ஒரு ஊடக கேள்வியாளருக்கு பதில் சொல்லியிருந்தார். இந்தியா இலங்கை மீனவற்ற பிரச்சனை இப்படியே நீடிச்சு கொண்டு போது இதை தீர்க்கிறதுக்கு வழி இல்லையான்னு சொல்லி அந்த ஊடகவியலாளர் கேட்டதுக்கு ஜீவன் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் சொல்லியிருந்தார், இது வந்து உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட ஒரு இழுவமடி தொழில். அவை அத்துமீறி இங்க வந்தால் அது எங்களுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கத்தான் வேணும், அதை எடுக்கிறது சரிதான் என்ற பாணியில சொன்னார். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். இதே இன்றைக்கு அந்த ஜீவன் தொண்டமான் அவர்களை நான் கேட்கிறேன், இன்றைக்கு இலங்கையில இருக்கிற இழுவமடி சட்டத்தை தடை சட்டம் ஒன்று கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி வர்த்தக மாநிலம் அறிவிக்கப்பட்டது, இது தடை, இந்த தொழில் செய்யலாம்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கும் சில அரசியல்வாதிகள் தங்களுடைய அரசியல் சுய லாபத்துக்காக தாங்கள் அந்த தொழிலுக்கு அனுமதி வழங்கி கொண்டிருக்கிறார்கள், தொழில் செய்யறதுக்கு இடத்தை கொடுக்குறாங்க. இது வந்து அந்த ஜீவன் தொண்டமானுக்கு தெரியாதோ? இதை ஏன் உங்களால் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்க முடியல? என்ன காரணத்துக்கு உயரம் தடை செய்யப்பட்ட தொழில் திருப்பியும் நடந்து கொண்டிருக்குது, ஏன் அதை தடை செய்யப்படவில்லைன்னு சொல்லி திருப்பியும் நீங்கள் அந்த ஜீவன் தொண்டமான நீங்கள் இனிமேலாக சரி இதுக்கு ஒரு குரல் கொடுப்போம். இலங்கையில் இருக்கிற முதல் இழுவமடி தொழிலை நிப்பாட்ட சொல்லி இன்றைக்கு குறுகிய காலத்தில் வேற இன்றைக்கு சுருக்கு விலை மேலோங்கி இன்றைக்கு மீன் விற்கிற கட்டத்தில் இன்றைக்கு சூட முப்பது ரூபாய்க்கு போய் கொண்டிருக்கு. முப்பது ரூபாய்க்கும் எடுக்கால் இல்லை. அவ்வளோ ஒரு கேவலமான நிலைக்கு எங்களோட மீன் தள்ளப்பட்டிருக்குது. கடல்ல மீன் இல்லை ஒரு பக்கம். இன்றைக்கு ஒரு முல்லைத்தீவில் ஒரு கூட்டத்தில் ஏடி அந்த முல்லை நேற்றைக்கு ஒருத்தர் ஒரு மீடியாவில் அறிவித்தல் விட்டிருந்தார், என்ன முல்லைத்தீவு தான் சமாசத்தை ஓதலையில் ஏதோன்னு சொல்லி. அவர் கட்சி சம்பந்தப்பட்டால் கட்சி இந்தியால் அவர் முதல் அறிவித்திருந்தவர் இதே கடத்தொழில் அமைச்சருக்கு சொன்னவர், ஐயா தாங்கள் பதினஞ்சு பதினாறுலாம் போய் நேவிக்கு சொல்லி நேவி நடவடிக்கை எடுக்கிறாள், ஒன்றையும் பிடிக்கிறான் இல்லை, கேட்டா சொல்றான் தங்களுக்கு அனுமதி வரையிலே அனுமதி வந்தால் தான் நாங்கள் பிடிப்போம் என்று. இன்றைய அவர் ஒரு மீடியாவில் சொல்லியிருக்கிறார், இந்தியா இழுவப்பட இப்போ கொஞ்சம் பாரது குறைவு, நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் பாறை இல்லை. அடுத்தது வந்து கடலில் சுருக்கு வேலையை வந்து நேவிக்காரர் பிடிக்கிறார்கள், இப்போ நாற்பது வீதத்துக்கு மேலே இன்றைக்கு குறைஞ்சிருக்கு, இதை மேலும் மேலும் நேவிக்காரர் பிடிக்கணும் என்று சொல்லி.
அப்ப அன்றைக்கு அந்த வசனத்தை சொன்னேன், இன்றைக்கு இந்த வசனத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உண்மையின்படி நேவி அங்கே ஒரு டைம் பிடிக்கவும் இல்லை, ஒன்றையும் செய்யவும் இல்லை. நேவி வந்து இன்றைக்கு இழுவமாடி தொழிலை இந்தியா இழுவப்பட பிடிக்கிறான்னு சொன்னால் அது ஒரு தாக்கம் ஒன்று இருக்கு. கொழும்பில் ஒரு வழக்கு கொண்டு போய் கொண்டிருக்கு. அந்த வழக்குக்கு இவ தகவல் கொடுக்கணும், தாங்கள் அறிக்கை கொடுக்கணும்ன்றதுக்கு இந்த பூச்சாண்டி காட்டி நாலு படகு ரெண்டு படகு பிடிச்சு தாங்கள் அந்த நீதிமன்றத்துக்கு காட்டுறது, நாங்கள் இவ்வளவு படகு பிடிச்சிருக்கிறோம், இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி அங்கே நீதிமன்றத்துக்கு காட்டுறது. அந்த நீதிமன்றத்தை வழக்கு வரைக்கும் அந்த நாலு படகை பிடிக்கிறது, மற்றபடி பிடிக்க மாட்டாங்க. இதுதான் இந்த உள்ள யதார்த்தம். இன்றைக்கு எங்களுக்கு மக்கள் எல்லாமே யோசிச்சு பாருங்க பாப்போம். இன்றைக்கு இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா இங்க வந்து எந்த கடத்தொழில் அமைப்பையாவது கூப்பிட்டு உங்களை வெகுந்த பிரச்சனையை பற்றி கேட்டிருக்காரா? இல்லை, ஒரு இடமும் கடத்தொழில் அமைச்சரும் கடத்தொழில் அமைப்புகளை சந்திக்கல. ஆனா இன்றைக்கு தேர்தல் வந்த உடனே கொழும்புக்கு வாண்ட உடனே இந்த அது வந்து உண்மையான கடத்தொழில் மக்கள் போயில்லைங்க, அது கட்சி தான் கொண்டு போனது. ஒரு கட்சி கட்சியின் கீழே தான் ஐந்து ரெண்டு ஓட்டு அங்கே போனவே தவிர உண்மையான கடத்தொழில் அமைப்பு அங்கே அந்த கூட்டத்துக்கு போயே இல்லை. அங்கே போய் இருந்து கொண்டு அங்கேயும் போய் இந்தியா அந்த இழுவப்படை பற்றி கேட்கிறாங்க. இந்த பதினாறு சட்டவிரோதமான தொழில் இருக்கு இலங்கையில. நீதியவ நீதியவ திணைக்களம் இந்த கொழும்பு இந்த பணிப்பாளர் நாயகம் டிஜி வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டா இருக்கணும், இருபத்தி இருபத்தி ஒன்று கடைசியோ இருபத்தி ரெண்டுல பதினாறு தொழில் தடை, இந்த இழுவமாடி இழுவமாடி தொழிலேருந்து பதினாறு தொழில் தடைன்னு சொல்லி இன்றைக்கு எந்த விதமான தடையும் இங்கே நடைமுறைப்படுத்தல. அப்ப இதுகள் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்த இதுகள் எல்லாத்தையும் கதைக்கிறதுக்கு வக்கில்லாதவங்க அங்க போய் கொழும்பில் இருந்து கொண்டு கதைக்கிறாங்க. அதுவும் இந்தியா இழுவ படையை பற்றி தான், அந்நிய நாட்டு படையை பற்றி தான் கதைக்கிறாங்க. ஆனா அங்க குருநாளில் போய் பட்டி தூக்க தெரியும், குருநாளில் போய் பெட்டி தூக்குனவங்களும் குருநாளில் போய் இது பிள்ளைதான கதைச்சவங்களும் இன்றைக்கு எத்தனையோ தொழில் தடை செய்யப்பட்ட தொழிலாளர் இன்றைக்கு எங்களை கரையோரம் இன்றைக்கு செத்து கொண்டிருக்கு. உண்மையை படித்த மீடியாக்காரர்கள் அண்டையில இருந்து இன்றைய வரையும் சொல்றேன், ஒரு ஏழு மணிக்கு பிறகு இந்த கடற்கரையோரம் போய் பாருங்க, ஒவ்வொரு மீனவர் படுற கஷ்டத்தை எத்தனை போட்டு தொழிலுக்கு போயிருக்குன்னு சொல்லி அவர் சொன்னார். ரணில் விக்ரமசிங்க ஐயா வந்தாரா நாட்டை தூக்கி விட்டவராம், தூக்கி அவரை தோல்ல வச்சவராம், இவர் முண்டு கொடுத்தவராம். இன்றைக்கு மண்ணெண்ணெயை இன்றைக்கு நிப்பாட்டுறவங்க மண்ணெண்ணையை நிப்பாட்டி போட்டு மண்ணெண்ணெய்க்கு வெளியேற்றுறதுக்கு போகிற மண்ணெண்ணெயை நிப்பாட்டி வச்சிருந்தவங்க நாங்கள் மண்ணெண்ணெய் இதில் அலைஞ்சு நாங்கள் சாப்பிட வேணும். அப்போ நாங்கள் ஆயிரம் ரூபாக்கோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாக்கோ மண்ணெண்ணெய் அடித்து நாங்கள் தொழிலுக்கு போனால் தான் நாங்கள் சாப்பிடலாம். அந்த ஒரு கட்டத்தை உருவாக்கி போட்டு திடீரென்று மண்ணெண்ணெய்க்கு வெளியே கூட்டி வைக்கி விட்டாங்க, பெட்ரோலுக்கு மண்ணெண்ணையும் விட்டு. இது யார் செய்த சதி? ரணில் விக்ரமசிங்க சதி. இன்றைக்கு எந்த சாமான் இறக்குமதி செய்கிறாங்க? இன்றைக்கு அமெரிக்கா அமெரிக்கா அந்த டாலர் வந்து கூடிக்கிட்டுது, எங்கட காசு இந்த பெறுமதி குறைஞ்சிட்டுது, அதால் அந்நிய செலவாணி இல்லாமல் போச்சுது, அதால தான் இப்படி இருக்கு. இன்றைக்கு எங்கட காசு இந்த பெறுமதி கூடி அமெரிக்கா டாலர் அந்த விலை இது வந்து குறைஞ்சிருக்கு. அப்ப என்னத்துக்கு இன்றைக்கு அத்தியாவசிய சாமானுக்கு விலை குறைக்கல? யோசிச்சு பாருங்க எல்லாரும். அப்ப இதால வார வருமானம் எல்லாம் எங்க ஒன்றுக்கு ரெண்டு மூன்று நாலுக்கு மேல வரி அடிச்சு நீங்கள் கூட பொக்கெட்ல ரப்பி இருக்கீங்க. இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் கோடிக்கணக்கில் கொடுக்குறதுக்கு எங்க இருக்குது காசு? அப்ப இது ஆற்ற பணம் உங்களுக்கு எங்க இருந்த பணம் எல்லாம் வந்தது? ஆ? அவர் சொல்றார் ரணில் வந்தாராம் தூக்கி தூ தூக்கி தோல்ல வச்சவராம், இவர் முண்டு கொடுத்தவராம்.
எல்லாரும் இன்றைக்கு ரணில் இன்றைக்கு நேற்று இல்லை, நாங்கள் அறிஞ்ச காலத்திலேருந்தே ரணில் அரசியல் இருக்கிறாங்க. இன்றைக்கு அரசியல் இருக்கிறது சுத்தி சுத்தி ஒரு குட்டைக்குள்ள சுழண்டு கொண்டே இருக்கிறாங்க. ரணில் வந்தால் அடுத்த அடுத்த முறைக்கு மஹிந்தா வரான், மஹிந்தா வந்தால் சைத்து வர்றான், சைத்து வந்தால் என்ன ஒருத்தன் வாரான், இப்படி அடுத்தது ராஜித சேனத்தை வாரார், மைத்திரிபால சிறிய வாரான். இவங்கெல்லாம் ஒரே பார்லிமெண்ட்டுக்கு ஒரே சேர்ந்து ஒரே சார் சுழண்டு கொண்டே இருக்கிறாங்க. இவங்களை அங்கட பிரச்சனை தீர்க்க போறாங்க. இவங்களை நம்பித்தான் இந்த நக்கிறதுல நக்கி கொண்டு தெரியுது. இல்லை வேறு யாரும் புதுசா யாரும் வந்திருக்காரா பார்லிமெண்ட்டுக்கு? இல்லை அந்த புதுசா யாரும் வந்திருக்காரா? புதுசா யாரும் கட்சி அமைச்சிருக்கிறாரா? எங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு எல்லாரும் ஒரு கொட்டைக்கெல்லாம் இருந்து கொண்டு சுழண்டு கொண்டே இருக்கிறாங்க. சுழற்சி முறையில வந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுடைய தூக்கி தங்கள் தூக்கி முண்டு கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. தயவு செய்து எல்லாத்தையும் கையை விடுங்க. கையை விட்டு எங்களுக்கு தான் மக்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி நாங்கள் சுதந்திரமாக வாழணும்னு சொல்லி முடிவெடுத்து எல்லாரும் ஒரு கூட எங்களை நிற்போம். தயவு செய்து தமிழ் மக்கள் அனைவரையும் நான் திருப்பியும் கேட்டுக்கொள்ள தான். நன்றி, வணக்கம். இதுக்கு மேலே.